யார் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்களோ, யார் இந்த பிரச்சாரத்தை தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து இயக்க தொண்டர்களை மட்டுமல்ல மாணவர்களை திரட்டி கூட பல இடங்களிலே அவரே முன்னின்று போராட்டம் நடத்தி இருக்கிறார். அவருடைய நோக்கம் நியாயமானது, சரியானது. ஆனால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய அவர் அதை உடனடியாக அதற்கு வேண்டிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு சிறப்பு சட்டம் இயற்றியாவது, மாநில அரசு வழங்க முடியலன்னா மத்திய அரசு வழங்கலாம். மத்திய அரசாவது சிறப்பு சட்டம் ஒரு கல்வி உதவித்தொகை வழங்குவது தானே, இதுக்கு ஒரு சட்டம் போட முடியாதா?
சரி, அவர் முடியாத பட்சத்தில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
முடியாத பட்சத்தில் ராஜினாமா பண்ணணும். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னா, ஏழை இந்து மாணவர்களுக்கு அவர் கல்வி உதவித்தொகை வழங்க முடியலன்னா, அவருடைய முயற்சி மூணு வருஷமா நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் போய் கல்வி அமைச்சரை பார்த்தேன், அது வரைக்கும் நான் என்னுடைய சம்பளத்தை கொடுப்பேன்னு அவர் தன்னிலை விளக்கம் எல்லாம் கொடுக்கிறாரு. ஆனாலும் இந்த அவருடைய ஆட்சி பொறுப்பு இந்த காலத்திற்குள்ளாக அவர்கள் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் அவர் மக்களை ஏமாற்றுகிறார் என்று அர்த்தம். ஆகவே இந்த அடுத்த ஜூலை போராட்டம் வருவதற்கு முன்பாகவாவது அவர் இந்த காரியத்தை, இந்த லட்சியத்தை, இந்த நீதியை நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.
எதிர்காலத்துல மனுஷனும் கூட போய் செவ்வாய் கிரகத்துல வியாழன் கிரகத்துல எல்லாம் வாழலாமோ அப்படிங்கிறதுக்காக சேட்டலைட் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். ஆனா அப்படியே அங்க ராக்கெட்ல அனுப்புனாலும் உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்காரன் சொல்றேன், எங்க ஆளுகளை முதல்ல கொண்டு போய் இறக்கிறாத, அங்கேயும் ஜாதியை கொண்டு வந்து வச்சிருவான்.